வணக்கம். சிறப்பு வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது வங்கக்கடலில் ஒரு ஃபெங்கல் புயலானது உருவாகி தற்போது தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து வருகிறது. இந்த படத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. சென்னை ஒட்டி, அதாவது வெளிச்சுற்று சென்னை நோக்கி நகர்ந்து வருகிறது. அதன் மையமானது கடலில் சுழன்று கொண்டு இருக்கிறது தற்போது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மாலை இரவில் கரையை கடக்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களில் கடலோர மாவட்டங்களில் ஒரு கனமழை, மிதமான மழை, மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதிக கனமழை என மாறி மாறி மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. இந்த மழையின் தீவிரமானது மேலும் வரும் மணி நேரங்களில் காற்றுடன் கூடிய மழையாக இருக்கும். தற்போதைய உள் மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்து வருகிறது. அதாவது திருவண்ணாமலை போன்ற உள் மாவட்டங்கள், வேலூர் போன்ற உள் மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்து வருகிறது. வரும் மணி நேரங்களில் கரை நெருங்க நெருங்க கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு அதீத மழைப்பொழிவும் காற்றுடன் கூடிய அதீத மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழையானது தொடர்ந்து ஒரு 24 மணி நேரம் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நாளை காலை ஒரு 8 மணி வரைக்கும் இந்த மழையானது இருக்கும் போல் தெரிகிறது. தொடர்ச்சியான மழையை கொடுக்க போகிறது இந்த ஃபெங்கல் புயலானது. அதாவது தண்ணீர் புயல், மழை தரக்கூடிய புயலாக இருக்கிறது. தற்போது நினைத்த அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடக்கும் என்று நினைத்தது தற்போது புயலாகவே கரை கடக்கப் போகிறது. இது கடந்த ஒரு வாரமாக கடலில் சுழன்று வந்தாலும் தற்போது கரையை நெருங்கி வருகிறது. இதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி போன்ற கடலோர மாவட்டங்களில், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் வரும் மணி நேரங்கள் அதீத மழைப்பொழிவை எதிர்பார்க்கக்கூடிய நாட்கள் இது. காற்றும் இருக்கும். தற்போதைய காற்றுடன் கூடிய கடலோர பகுதியில் தெரிஞ்சிருக்க அவங்களுக்கே தெரியும் காற்று எந்த அளவுக்கு வீசுகிறது. தற்போது கரை நெருங்க நெருங்க இன்னும் காற்று அதிகமாக தான் இருக்கப் போகிறது. இந்த காற்றானது மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது 90லேருந்து 100 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய காற்றாக இருக்கக்கூடிய புயலாக மாறப்போகிறது. இது கரை நெருங்கிய பிறகும் ஒரு நல்ல மழை கொடுத்து ஒரு காற்று அச்சம் இருக்கும். அதாவது காற்று இல்லாமலும் இருக்காது. ஏன்னா புயலை வந்து சாதா புயலாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தீவிரமான புயலாகத்தான் இருக்க போகிறது. எனவே காற்றானது மணிக்கு 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அதிகபட்சமாக 80 கிலோமீட்டர் வரை போகக்கூடும். இதன் காரணமாக புதுச்சேரி, மாமல்லபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் காற்று அங்குதான் அதிகமாக இருக்கும் போல் தெரிகிறது. சென்னை கூட அந்த அளவு காற்று இருக்கும். ஒரு 80 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்கலாம். கடலோர மாவட்டங்களில் ஒரு அதீத மழைப்பொழிவு இருக்கிறது. அனைத்து மக்களும் ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நாளாக இன்று இருக்கும். அதாவது நள்ளிரவு முதல் கரை கடக்க தொடங்கிய பின் ஒரு காற்று, அதாவது எனக்கு என்னென்னா கரை கடக்கக்கூடிய நேரம் வந்து இரவாக இருக்க போகிற காரணத்தினால் அந்தளவுக்கு ஒரு உயிர் சேதமோ எதுவுமே இருக்க வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும் போல் தெரிகிறது. பகலில் இருந்தால் கூட யாரும் வெளியில் வருவாங்க. தற்போது வெளியில் வரமாட்டாங்க ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இரவுனால மாலை முதலே கரை கடக்க தொடங்கிடும் இந்த புயலானது. மேலும் நகன்று செல்லும் இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த புயலானது கரை நெருங்கும் பொழுது எந்த தீவிரமான புயலாக, அதாவது ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் புயலாக மாறி கரை கடக்கும் போல் தெரிகிறது. எனவே இந்த மக்கள், அதாவது சென்னை முதல் புதுச்சேரி, கடலூர் ஆகிய பகுதியில் உள்ள மக்கள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், நேற்றிலிருந்தே சொல்கிறோம், முன்னெச்சரிக்கை தேவை. மழை அதிகமாக இருக்கும். தற்போது மிதமான மழை, கனமழை இருந்தாலும் கரை கடக்கும் பொழுது ஒரு அதிக மழை இருக்கும் போல் தெரிகிறது. தற்போது கடலோர மாவட்டங்களில் தான் அதிக மழை இருக்கும். இது கரையை கடந்து உள்ளே சென்றால்தான் உள் மாவட்டங்களுக்கு மழையானது அதிகரிக்க தொடங்கும். தற்போது மிதமான மழை உள் மாவட்டங்களில் தொடர்ந்தாலும், அதாவது வடக்கு உள் மாவட்டங்களில் கரையை கடந்து உள்ளே செல்லும் பொழுதுதான் உள் மாவட்டங்களுக்கு மழையை கொடுத்து கொண்டே அரபிக்கடல் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அரபிக்கடல் சென்றாலும் கிழக்கு காற்றை எடுத்து கடலோர மாவட்டங்களுக்கு மழை கொடுத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அடுத்து 2ஆம் தேதி, 1ஆம் தேதி மாலை, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி வாக்கில் அங்கேயும் ஒரு அதிதீவிர கனமழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்றால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தில் காற்றை நோக்கி சென்று அங்கு அதிக மழையை கொடுக்கும், அதாவது மிக கனமழை வரை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில். தென் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். தற்போது பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்களில் தான் ஒரு மிக முக்கியமான செய்தியாக முன்னெச்சரிக்கை தேவைப்படுகிறது. பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு இன்னும் தீவிரமடைகிறதா இல்லை தற்போது தீவிரத்துடன் கரையை கடந்து ஒரு நல்ல மழை கொடுக்கிறதா என்று பார்க்கலாம். மதிய மாலை அறிக்கையில் இன்னும் விரிவான தகவலை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இன்று ஒரு நாள் அப்பப்போ நேரம் கிடைக்கும் பொழுது வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.